அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு பதினாலாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஏஆர்எஃபின் இன்றைய தலைப்பு எலெக்ஷன் சம்பந்தமாக. சகோதரர்களே, இந்த எலெக்ஷன் என்பது ஒவ்வொருத்தர்களுக்கும் அதனுடைய உரிமைகள் இருக்கின்றது. அதனால சகோதரர்களே, நாங்கள் நல்லா நுணுக்கமாக இதை போட வேண்டும். நான் இதுக்குத்தான் போட வேண்டும் பிடிவாதம் இல்லாம இதுக்குத்தான் போட வேண்டும் என்ற பிடிவாதத்துடன் போடக்கூடிய சகோதரர்களே, நல்லா கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னு கேட்டால் ஒரு ஓட்டின் காரணத்தால், உதாரணத்துக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு எடுத்தால் தான் இவங்க வெற்றி பெறுவாங்க என்றால், அதுல ஒரு ஓட்டு குறைஞ்சென்றாலும் அதனுடைய தரத்துக்கு போகலாண்டால் எங்கட ஒரு ஓட்டின் காரணமாக அவங்க அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அப்ப ஏன் நாங்க போட்ட ஓட்டின் காரணமாக இவங்க நல்ல ஒரு இடத்துக்கு, அது ஜனாதிபதியாகட்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் சகோதரர்களே, எதுவாக இருந்தாலும் எங்களுடைய ஒரு வாக்கு மூலம் அவங்க வெற்றி பெறுவாங்க. ஆனால் அவங்க நல்ல சேவைகளை செய்தால் அதுக்கு நாங்கள் ஒரு ஓட்டு போட்டது காரணத்தினால் அல்லாஹு தாலா இடத்துல எங்களுக்கு அதுக்குரிய நன்மைகள் வரும். அதே போல மறுபக்கம் நடந்து அதுக்கு மோசடிகள் நடக்கும் என்றால் அதுக்கு காரணமாகிடுவோம் நாங்கள். அதனால சகோதரர்களே, நாம் ஒவ்வொருத்தர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டியது, அல்லாஹிடத்துல துவா செய்யுங்க, யா அல்லாஹ், வரக்கூடிய ஆட்சி உனக்கு மட்டும்தான் தெரியும், ஆட்சி அமைக்கக்கூடியவன் நீதான், அரசாங்கத்தின் ஜனாதிபதியை தலைவரை அமைக்கக்கூடியது நீதான், எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ சகோதரர்களே, அதே போலதான் அல்லாஹு தஆலா ஆட்சியாளர்களை எங்களுக்கு நியமிப்பான். உலமாக்கள்கிட்ட கேட்டு பாருங்க சகோதரர்களே. அதனால நாம் ஒவ்வொருத்தர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை நாம் ஓட்டு கொடுப்பது யாருக்கு கொடுப்பது, எப்படி கொடுப்பது என்பதை நாம் அல்லாஹிடத்துல துவா செய்து எங்கள் உள்ளத்துல படக்கூடியதை நாம் அவங்களுக்கு வாக்களித்து அவங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல சகோதரர்களே, இந்த எலெக்ஷன் காலத்துல நாங்க ஒவ்வொருத்தர்களையும் ஜனாதிபதிக்கு கேட்கக்கூடிய இந்த எலெக்ஷன்ல அவங்களோட வேற உடம்புக்கு திரையை மாற்றி அது ஒரு கார்ட்டூன் ஒரு படமாக மீடியாக்கள் போடக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி போடக்கூடியவங்க கவனத்தில் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் அவங்க செய்த பாவத்தை அல்லாஹ் ஷிர்க்கை தவிர அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், இரக்கம் உள்ளவன். ஆனால் நாங்க இவங்களை கேவலப்பட கேவலப்படுத்துறது, ஒருத்தரை பத்தி நாங்க இழிவுபடுத்தி பேசுறது, அவங்களை விமர்சித்து நாங்க கதைக்கிறது ஒரு இடங்கள்ல. ஆனால் அல்லாஹ் மன்னிக்காத நான் அந்த சகோதரர் பேசப்பட்ட சகோதரர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் எங்களை மன்னிக்க போறதில்லை. உலமாக்கிட்ட கேளுங்க, அந்த பாவத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் விடுபட வேண்டும் சகோதரர்களே. நாம இன்னொருத்தரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி உடையவங்க? அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். உதாரணத்துக்கு ஒருத்தர் சல்லி அடிக்கிறாரே, அதை ஷூ பண்ணினாரே, அவரை பத்தி நாங்க என்னவெல்லாம் பேசுறோம். ஆனால் அவர் காசு அடித்ததுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல துவா செய்வாங்க, யா அல்லாஹ் இப்படியான வேலை ஒன்று செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சிரியா அல்லான்னு இரக்கமுள்ள ரப்பு மன்னிச்சு கொள்வான். நாங்க இவரை பத்தி பேசினத அவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் எங்களை மன்னிக்க போறதில்லை. அதனால இந்த எலெக்ஷன் காலத்துகள்ல நாங்க இன்னொருத்தரை பத்தி பேசுறதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நாங்க யாருக்கு போட்டாலும் அது எங்களோட உரிமை. அல்லாஹ் அல்லாஹ் அதுக்கு போதுமானவன். நாங்க அவர்களை பத்தி பேசுறது, அவர்களோட குறைவு பேசுறது, அவர்கள் அவர்களை பத்தி கேவலமாக மக்களிடத்துல நாங்க பரப்புறது, இது எல்லாத்துக்கும் பாவத்தை நாங்க இந்த உலகத்திலையும் அனுபவிப்போம், கபூரையும் அனுபவிப்போம், நாளை கியாமத்து நாளையும் அனுபவிப்போம் சகோதரர்களே. அதனால நாங்க யாரையும் பத்தி நாங்க பேசுறது இல்ல. எங்கட உள்ளத்துல படுறவங்களுக்கு நாங்க எலெக்ஷன்ல வாக்குகளை கொடுத்து அவங்கள வெற்றி பெற வச்சு மக்களுக்கு பிரயோசனமான சேவைகளை செய்யக்கூடியவங்களை நாங்க உருவாக்கி கொடுக்க வேண்டும் சகோதரர்களே. அதனால நாங்க ஒவ்வொருத்தர்களும் இந்த எலெக்ஷன் காலத்துல கவனமா இருந்து கொள்ளுங்க சகோதரர்களே. இன்னொருத்தர குறைகளை பேசி நாங்க பாவத்துல விழுந்துடக்கூடாது. செய்யக்கூடிய அந்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்களையும் அதே மாதிரி பாவங்கள் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் நியமித்து விடுவான். அதனால இன்றையிலிருந்து தௌபா செய்து கொள்ளுங்க. நான் யாரையும் பற்றி குறை பேச மாட்டேன், யாரை பற்றி தப்பு கணக்கு போட மாட்டேன். எந்த அரசாங்கம் வந்தாலும் அல்லாஹ்வால முடிவு செய்ய முடிவெடுக்கப்பட்டதுதான் அரசாங்கம் நியமிக்கப்படுகிறது சகோதரர்களே. அதனால நாங்க இதுல கவனம் கொள்வோம். வரக்கூடிய தேர்தலில் நாங்க யாரு ஜனாதிபதியாக வரலாம் என்று அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அல்லாஹ் உள்ளத்துல போடுவான் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று. அவங்க போடுங்க. நாங்க பிடிவாதத்தனமாக இல்ல நாங்க இவருக்கு தான் போடணும், இவர் தான் வருவாரு அப்படின்னு என்ன உரிமை இருக்கு சகோதரர்களே? என்ன நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு? அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தல் அழகான முறையில முடிவதற்காக வேண்டி அஹ், எந்தவித பிரச்சனைகளும் வந்துடாம அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருத்தரும் துஆ செய்து கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
A R F F தேடல் தேடல்.